உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர், உயிர்த்தெழுந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வசனம் என்னன்னா, தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். இது காலையிலே அதிகாலையிலே எழுந்து பெண்கள் கல்லறைக்கு போனாங்க. இப்போ தேவதூதன் வந்து இந்த வசனத்தை சொல்றான். இந்த மாதிரி பயப்படாதீங்க, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்துட்டாரு அப்படின்னு தேவதூதன் அந்த பெண்களை பார்த்து, ஒரு கும்பலா ஒரு பெண்கள் வராங்க, அவருடைய கல்லறையில இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு வராங்க. அங்க போய் பார்த்தா கல்லு மேல கல்லை புரட்டி, அந்த கல்லறைய மூடி வச்சிருந்த கல்லை புரட்டி போட்டு அந்த கல்லிலேயே ஒரு தேவதூதன் உட்கார்ந்துட்டு இருந்தான். ஒரு மின்னல் உட்கார்ந்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. அந்த பெண்கள் பார்க்கும்போது ஒரு மின்னல் தான் உட்கார்ந்துட்டு இருக்குன்னு நினைச்சாங்க. ஒரு மின்னல் மாதிரி ஒரு ரூபம், மின்னல் மாதிரி ஒரு உடம்பு அந்த தேவதூதனுக்கு. அவனுடைய ட்ரெஸ் உறைந்த மழை மாதிரி இருந்துச்சு. ஆனா காவலாளிங்கெல்லாம் திடுக்குன்னு பயந்து செத்தவங்க மாதிரி கீழே விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்க. ஆனா இந்த பெண்களும் பயந்தாங்க. நேருக்கு நேர் அந்த தேவதூதனை பாக்குறாங்க. பயப்பில்ல, அவங்க திடுக்கிட்டு அவங்க மயங்கி விழல. ஆனா தேவதூதர்கள் சொன்னாங்க, பயப்படாதீங்க, நீங்க போய் பாருங்க, இயேசு உயிரோடு எழுந்துட்டாரு, கல்லறையில அவர் வச்ச இடத்துல அவர் இல்ல, போய் பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த தேவதூதன் எதுக்கு வந்தானா, அந்த பெண்கள் கிட்ட இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற அந்த செய்தி சொல்றதுக்கு தாங்க வந்தான். இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடியே தேவன் ஒத்திகை பார்த்தார். எப்படி இயேசுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறது தேவன் அதான் நினைச்சார். அவருடைய ஏக சுதன் தான் இயேசுல. எப்படி தன்னுடைய ஒரே குமாரனை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கணும், எப்படி கொடுக்கறது, அதுக்கு ஒத்திகை பார்த்தார். ஆபிரகாமுடைய பையனை வச்சு ஒத்திகை பார்த்தார். ஆபிரகாமும் தேவனும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும். அவர் ஆபிரகாமுடைய வீட்டுக்கெல்லாம் போயிருக்காருல்ல. ஒரு நாள் ஆபிரகாம் கிட்ட கூப்பிட்டு சொல்றார், ஆதியாகமம் 22:2, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு அப்படின்னு தேவன் தன்னுடைய ஃப்ரெண்டை ஆபிரகாம் கிட்ட சொல்றாங்க. தேவன் என்ன நினைச்சாங்கன்னா, ஒத்திகை ஈசாக்கை வச்சு பார்க்கலாம், என்னுடைய ஃப்ரெண்டுக்கு மனசு இருக்கா? ஒரே பையன் தான் என் ஃப்ரெண்டுக்கு, என் ஃப்ரெண்டாகிய ஆபிரகாமுக்கு ஒரே பையன் தான். அவன் கொடுக்க மனசு வந்துருச்சுன்னா, தகன பலியிடு சொன்னார்ல, அவனுக்கு கொடுக்க மனசு வந்துருச்சுன்னா இப்ப நானும் கொடுப்பேன், எனக்கும் அந்த மனசு இருக்கும். இவன் எப்படி தேவனுக்கு கீழ்ப்படிக்கிறானா பாப்போன்னு சொல்லிட்டு இப்படி சொன்னாரு. தகன பலியிடு, தகனம்னா தெரியும்ல, தீ வச்சு எரிச்சிடணும், பலியிட்டு தீ வச்சு எரிக்கணும். உடனே ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்து கழுதையில் மேல ரெண்டே ரெண்டு வேலைக்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டு வெட்டி பழக்கப்பட்ட கட்டைகள், அந்த மாதிரி கட்டைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க மோரியா தேசத்துக்கு போடுறாங்க. மூணாவது நாள் தேவனால் குறிக்கப்பட்ட அந்த மலை வருது, பார்த்துடுறாங்க அந்த மலையை. அவங்க ரெண்டு வேலைக்காரங்க கிட்ட ஆபிரகாம் சொல்றாங்க, நீங்க இங்கேயே இருங்க, நாங்க போய் தேவனை தொழுதுட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு விறகு கட்டையெல்லாம் எடுத்து ஈசாக்கு மாலை வச்சுட்டு தாங்கிட்ட கத்தியையும் நெருப்பையும் வச்சுக்கிறாங்க. அப்பெல்லாம் மேட்ச் பாக்ஸ் இல்லைல்ல. மேலே போறாங்க, கட்டையெல்லாம் அடுக்கிட்டு பலிபீடம் ஒன்று ரெடி பண்ணி கட்டையெல்லாம் அடுக்கிட்டு இவனுடைய கை காலெல்லாம் கட்டி மேலே படுக்க வச்சுட்டாங்க. கத்தியை எடுத்துட்டாங்க இவனை வெட்டுறதுக்காக. தேவன் சொன்னாங்க, கர்த்தருடைய தேவதூதனானவர் சொன்னாரு, ஆபிரகாமே நிறுத்திடு, போதும், இதுக்கு மேல அவனை பலியிடாத, வேண்டாம். நீ ஆதியாகமம் 22:16, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, என் ஃப்ரெண்டு சொல்லி செய்துட்டான், நான் சொன்ன மாதிரியே செய்துட்டான். ஆனா நான் ஈசாக்க தேவன் காப்பாத்திட்டாரு. அவர் வந்து ஆபிரகாம் பலியிடலை, ஈசாக்கு உயிரோட ஆபிரகாமோட போயிடுறான். இப்போ தேவன் நினைச்சாரு, என் ஃப்ரெண்டே பண்ணிட்டான், அப்ப நான் கண்டிப்பா பண்ணுவேன், என்னால பண்ண முடியும், இயேசுவை கொடுக்க முடியும், இயேசுவை சிலுவை மரணத்துக்கு என்னால் ஒப்பு கொடுக்க முடியும், எனக்கு அந்த மனசு வரும் அந்த டைமு அப்படின்னு அவர் வந்து தீர்மானிச்சிடுறாரு. அப்புறம் இது ஒரு ஒத்திகை பார்த்தாரு, இது ஒரு ரிஹர்சல் பார்த்தாரு. கண்டிப்பா சிலுவை மரத்துல இயேசுவை என்னால தொங்க வைக்க முடியும் அப்படின்னு ஒரு ரிஹர்சல் பார்த்தாரு. அடுத்தது மத்தேயு 12:40 பாருங்களேன். யோனா இரவும் பகலும் 3 நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பாய். அது ஒரு ஒத்திகை பார்த்தாரு. மனுஷகுமாரன் இயேசுவால் பாதாளத்துக்குள்ள போக முடியுமா? பூமிக்குள்ள வாழ்ந்தாரு, பாதாளத்துக்குள்ள வாழ முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் தேவனுக்கு. அதை யாரை வச்சு ஒத்திகை பார்த்தாருன்னா யோனாவை வச்சு அவங்க ஒத்திகை பார்த்தாங்க, ரிஹர்சல் பார்த்தாங்க. மத்தேயு 12:40 பாருங்களேன். யோனா இரவும் பகலும் 3 நாள் ஒரு பெரிய மீன் வயிற்றில் இருந்தது போல இயேசுவும் 3 நாள் பாதாளத்துல இருந்துட்டு வந்துட்டாரு.
ஒத்திகை பார்த்துட்டு தான் இது வந்து அரங்கேறிச்சு. அவர் வந்து சிலுவை தண்டனை வாங்கினாரு, உயிரை விட்டாரு, 3 நாள் பாதாளத்துக்குள்ள போனாரு, பிசாசுடைய தலையை நசுக்குனாரு. அப்புறம் இன்னொன்னும் செய்தாருங்க. பாதாளத்துல 3 நாள் வேலை இருந்துச்சுல்ல, 3 நாள் வேலையில இன்னொரு வேலையும் செய்தார். ஒரு பிரசங்கமும் பண்ணிட்டு வந்துட்டாருங்க. பாதாளத்திலையும் போய் பிரசங்கம் பண்ணார், பூமியிலையும் பிரசங்கம் பண்ணியிருக்காரு, பாதாளத்திலையும் பிரசங்கம் பண்ணியிருக்காரு. இப்ப பாதாளம் பெரிய இடம் போல இல்ல, ரொம்ப பெரிய இடம் போல. 1 பேதுரு 3:19-20 வசனம் பாருங்களேன். அந்த ஆவியிலே அவர் ஆவியும் ஆன்மாவோடு உள்ள போனாரு, உடம்பை எடுத்து கல்லறைக்குள்ள வச்சுட்டு போனாரு. அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்த பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். ஒரு பிரசங்கமும் அவர் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. யாருக்குன்னா எல்லாருக்கும் கிடையாது. இந்த நோவா ஜலப்பிரளயம், அந்த நோவா காலத்துல 8 பேர் தானேங்க தப்பிச்சாங்க. கப்பலை எடுத்துட்டு 8 பேர் தான் தப்பிச்சு அடுத்த பூமிக்குள்ள போனாங்க. இந்த பூமிக்குள்ள வாழ்றோம் நம்ம, நோவாவுடைய பிள்ளைங்க தான். மற்றவங்களாம் என்ன ஆனாங்கன்னா அத்தனை பேருமே செத்து போனாங்க. அத்தனை பேருமே தண்ணியில மூழ்கி செத்து போயிட்டாங்க அத்தனை பேருமே. அவங்களுடைய ஆவி ஆன்மா தான் அந்த காவலில் வைக்கப்பட்டவர்கள். அவங்களுக்கு இயேசு வந்து பிரசங்கம் பண்ணார், மெசேஜ் கொடுத்தாரு அங்க போய். அது மாதிரி பாதாளத்துல 3 நாள் அங்க தங்குனார். அங்க தங்கி அப்புறம் உயிரோடு எழுந்து 3வது நாள் உயிரோடு எழுந்து வந்துட்டார். நமக்கு வந்து நம்மளும் உயிர் தெழுவோம், ஓகேங்களா? நம்ம உடம்பு இந்த பூமியில புதைக்கப்பட்டுடும். நம்மளுடைய நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு 100 வயசு. 100வது வயசுல நம்ம இறந்துட்டோம்னா கல்லறையில உள்ள வச்சிருவாங்க. அப்புறம் 2வது வருகை வரும்போது நம்ம கல்லறையில இருந்து இந்த உடம்பு வந்து வேறு உடம்பு பெற்று மறுரூபமாகும், வேறு உடம்பு நமக்கு கிடைக்கும். உயிர்த்தெழுதல் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கு, ஓகேங்களாங்க? அதுக்காக தான் இந்த ஈஸ்டரை நம்ம செலிப்ரேட் பண்றோம். அது வந்து தேவன் எவ்வளோ அன்பா இருக்காரு, மனித இனத்தின் மீது எவ்வளோ அன்பா இருக்காரு அப்படின்னு காட்டுது. மனிதன் தாங்க உடம்பை கெடுத்துக்கிறான். நீங்களே பாருங்களேன், பிசாசு உடம்பை கெடுத்துக்கவே இல்லை. பிசாசுக்கும் சாகாமை வரத்தோடு தான் அவர் வந்து அவனை படைச்சாரு. மனிதனையும் சாகாமை வரத்தோடு தான் படைச்சாரு. ஆதாமும் ஏவாளும் உடம்பை கெடுத்துக்கிட்டாங்க. இப்போ பிசாசு உடம்பை கெடுத்துக்கவே இல்லை, பதவியை கெடுத்துக்கிச்சு. பிசாசு என்ன தப்பு பண்ணிச்சுன்னா அதோடைய பதவி, பரலோகத்துல அதுக்கு வந்து ஆராதிக்கிற தேவனை ஆராதிக்கின்ற பதவி இருந்துச்சு. அந்த பதவியை கெடுத்து என்ன பண்ணிச்சுன்னா கீழே விழுந்துச்சு பெருமையால. ஆனா மனிதன் எந்த பதவியும் அவன் கெடுத்துக்க மாட்டான். அவனுக்குன்னு ஒரு பதவி, அவனுக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையில உண்மையா இருப்பான் மனிதன். ஆனா உடம்ப தான் கெடுத்துக்கிட்டான் மனிதன். இந்த பழத்தை சாப்பிடாதனா அதை போய் ஏவாள் வாங்கி சாப்பிட்டு, நம்மளும் இப்பவும் அப்படிதான். இப்போ வந்து ஏற்கனவே உடம்பை கெடுத்துக்கிட்டோம். ஏதேன் தோட்டத்துல ஏற்கனவே நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டோம். இப்போ கூட நம்ம எல்லாருமே சர்க்கரையை ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு போட்டு குடிச்சிட்டு தான் இருக்கோம். ஓ, சர்க்கரை தான் கெடுதலா உடம்புக்கு, நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம் அப்படின்னு அதை போட்டு குடிக்கிறோம். அதுவும் உடம்புக்கு கெடுதல் தான் இல்லை? நம்ம மனிதர்களுக்கே ஒரு என்ன இருக்குன்னா, உடம்ப கெடுத்துக்கிற அந்த கேரக்டர் அது அப்படியே இந்த ஏவாள் வழியாகவே வந்துருச்சு, வழி வழியா வந்துருச்சு. சுகர் வரும்போது சர்க்கரை போடாம வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறோம். முன்னாடியே நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்கணும். இதெல்லாம் தீங்குனா அதெல்லாம் சாப்பிடாதீங்க. தேவன் ஏற்கனவே ஆதாம் ஏவாள் கிட்ட சொன்னாங்க, அவங்க வந்து அதுக்கு வந்து கீழ்ப்படியல. அதனால தான் நம்மளுக்கு வந்து சாவு வந்துச்சு. இப்பவும் அப்படிதான், நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணா அந்த 100 இயர்ஸ்ன்னு அந்த 100 வயசை நம்ம தொட முடியும். அதற்கு ஏற்ற சாப்பாடை ஒழுங்கா நம்ம சாப்பிடணும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இந்த 100 ஆயுசு வரைக்குமாவது கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம போகலாம். தேவன் வந்து மனிதனை நல்லா தான் வச்சாரு, அவன் தான் கெடுத்துக்கிட்டான். ஆனா அந்த கெடுத்த வாழ்க்கையை தேவன் திருப்பி கொடுத்துட்டாரு. திரும்பி நமக்கு ஒரு உடம்பு கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம உயிரோடு எழுந்திருப்போம். நம்ம கல்லறையிலிருந்து, நம்ம புதைச்ச கல்லறையிலேருந்து மேலே எழுந்து போவோம், பரலோகத்துல போய் வாழ்வோம். நம்ம சாகும்போது எதையும் எடுத்துட்டு போக மாட்டோம்னு நினைக்கிறாங்கல்ல, இல்லை, நம்ம எடுத்துட்டு போவோங்க. நம்மளுடைய கிரியைகள், நம்ம பண்ற புண்ணியங்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு புண்ணியமாவது பண்ணிடுங்க. அப்போ வந்து நம்ம சாகும்போது நம்மளோடு சேர்ந்து நம்ம செய்த நன்மைகள் கூட வரும். ஒரு நாளைக்கு ஒருத்தரையால் தேடி நன்மை செய்திருங்கங்க. இல்லைன்னா யாரையும் பத்தி குறை சொல்லாதீங்க, அதுவே ஒரு நன்மை தான். நம்ம நன்மை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நாள்ல நன்மை செய்ய முடியலன்னா தீமை செய்யாம இருந்துருங்க. நம்ம சாகும்போது எது வரும்னா எல்லா நன்மைகளும் நம்ம செய்த புண்ணியங்கள்லாம் மேலே ஏறி வரும். ஓகேங்களா? நம்ம சாகும்போது என்னத்தை கொண்டு போக போறோன்றாங்கல்ல, இல்லை இல்லை, அது தப்பான இது கருத்து. நம்ம சாகும்போது நிறைய புண்ணியங்கள் நம்ம சேர்த்து எடுத்துட்டு போறோம். அதுதான் நம்ம பரலோகத்தை திறந்து விடுது. கரெக்டா? பாவம் செய்யாம வாழ்வோம், நம்ம உடம்ப பாதுகாத்து கொள்வோம். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. இந்த உயிர்த்தெழுந்த நாள்ல நாங்க உங்க பாதத்துல வந்திருக்கோம் அப்பா. எங்களை பரிசுத்தமா வச்சுக்கோங்க பா, நாங்களும் உங்களுடைய ராஜ்யத்திற்குள் நுழையணும்பா. இந்த பூமியில நாங்க எங்க ஓட்டத்தை கரெக்டா முடிக்கணும். வெற்றியோடு ஜெயத்தோடு முடிச்சு உங்க பாதத்துல வரும்படி உதவி செய்யுங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. தயவு செய்து எங்க பாவத்தை கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. அப்போ ஒரு நொடி இருப்பீங்க. அந்த ஒரு நொடியில எங்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்கப்பா. அந்த புதிய உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்க மறுரூபமாகி உங்களை பார்க்க வருவோம். வா, அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. நாங்க இழந்துடக்கூடாது அந்த வாய்ப்பை. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. மூன்றாவது தடவையும் இந்த பூமியை ஆள்வதற்காக, உங்க பூமிப்பா, நீங்க தான்ப்பா ஓனரு. நீங்க இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக 1000 வருடம் நீங்க இந்த பூமியை தங்கி ஆட்சி செய்வீங்கப்பா. அந்த ஆட்சியை பார்க்க நாங்க ஆசைப்படுறோம். அப்ப எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முடிச்ச கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.